வணக்கம், குருவே சரணம். குருடைய தீட்சைகள் எப்படி ஒரு சீடனுக்கு வேலை செய்துன்ற தெளிவுகள் இந்த பதிவுல கிடைக்கும். ஒரு ஒரு சீடனுக்கும் குரு கிடைப்பது பல பிறவி செய்த புண்ணியங்கள். இதுதான் உள்தனமான உண்மை. நம்ம பாவத்தை அப்படியே கரைக்கு வரவங்கங்க குரு. நம்ம குரு வந்து ரொம்ப ஒரு தாழ்த்தி பேசுறோம். அந்த மாதிரி பேசவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சில மகான்கள் ஞானிகளை எதுவுமே பேசாதிருங்க. அந்த மாதிரி பேசாம இருந்தாலே உங்களுக்குள்ள இந்த பாவம் கருமெல்லாம் சொல்றாங்களா, அது எனக்கு தெரியாது, அது சேராம இருக்கும் உங்களுக்கு. அதுதான் சரி. குருடைய தீட்சை எப்படி வேலை செய்யுதுன்னா, ஒரு சீடன் கற்பூரம் மாதிரி இருந்தானா குருடைய தீ எனும் அந்த தீட்சை நம்ம நெத்தில புருவ மத்தியில படும்பொழுது கண்டிப்பா அந்த சீடன் பத்தி எறிவான். நம்ம என்ன பண்றோம், இப்பெல்லாம் ஆணவ அகங்காரம் புடிச்சு போய் இந்த உலகத்துல சுத்தி கொண்டு இருக்கோம். நான் தான் பெரிய ஆளு, நீ என்னடா பெரிய ஆளுன்னுட்டு எடுத்த உடனே மூக்க உடைக்கிற கேரக்டர் ஒரு பிள்ளைக்கு இருந்தா லைஃப்ல அவன் செத்தானா கூட நிம்மதியாவே இருக்க மாட்டான். இப்பெல்லாம் நம்ம சீடன் என்ற பேர்ல ஈர பஞ்சா கிடக்குறோம். குரு என்ற சக்தி என்னதான் தன்னுடைய சக்தியை விரயப்படுத்தி தீட்சைகள் கொடுத்தாலும் அந்த ஈர பஞ்சில தீ வச்சா எப்படி தீ அணைஞ்சு போதோ அந்த மாதிரி தான் தீட்சைகள் சில பிள்ளைகளுக்கு வேலை செய்யாம போகுது. நீங்களும் சிந்திச்சு பார்த்து செயலை மாத்துங்க. நன்றி, வணக்கம்.